Hi hello வணக்கம், welcome back to our channel New Trends. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான நகைகள் தான் பார்க்க போகிறோம். நிறைய உருக்கள் போட்டு மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதோட ப்ரைஸ் டீட்டெயிலோடு நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ யாருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த தாலி சரடு பாருங்கள், சொக்கநாதர் மீனாட்சி தாலி போட்டிருக்கோம். ப்ளஸ் நிறைய உருக்கள் வந்து கோர்த்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் முறுக்கு செயினில். அதுவும் முறுக்கு செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங் செயின் கொடுத்துருப்போம். ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் வெறும் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய் மட்டுமே. இதுலேயே நிறைய சரடு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் டீட்டெயிலோட சொல்கிறேன். உருக்கள் அதே மாதிரி செயின்க்கும் தனித்தனியாகவே ப்ரைஸ் சொல்லிடுறேங்க. நீங்கள் தனித்தனியாகவே வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த சரடு பாருங்கள், உங்களுக்கு முறுக்கு செயினில் உங்களுக்கு நார்மலான ஒரு சரடு போட்டிருக்கோம். அதாவது நார்மலான உருக்கள்லாம் போட்டு உங்களுக்கு அந்த தாலியில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் செட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா thousand three fifty rupees only. இதில் மாங்கல்யம் நீங்கள் எந்த மாங்கல்யம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி செட்டில் நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். மாங்கல்யம் மட்டும் மாற்றி கொடுங்கப்பா எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. உங்களுக்கு உருக்கள் அதே மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் வேறு தேவைப்படுது, இனிமே கஸ்டமைஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்பட்டது கூட குறைச்சலாக வரும். சரிங்களா? இந்த சரடில் பாருங்கள், உங்களுக்கு வி செயினில் உருட்டை சரடு போட்டிருக்கோம். ப்ளஸ் எல்லா உருக்களும் இதில் வந்து கோர்த்துருக்கோம். தாலி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு தாலியில் போட்டிருக்கோங்க. பொட்டு தாலியில் நிறைய வெரைட்டி இருக்குது. பட் இதுவும் வந்து ஒரு வித பொட்டு தாலி தான். சரிங்களா? இந்த செட்டும் வந்து கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் வெறும் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் மட்டுமே. இந்த மாதிரி நிறைய உருக்கள் போட்டு உங்களுக்கு வேணும், இன்னுமே அதிகமான உருக்கள் கூட எனக்கு தேவைப்படுதுப்பா, இன்னும் நிறைய உருக்கள் போட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி கூட நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். செட்டிநாடு தாலி இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ், அதாவது மீடியம் தாலியில் உங்களுக்கு நாணல், குண்டு, லக்ஷ்மி காசு, அதே மாதிரி வாழைசீப்பு, மாங்காய் இது எல்லாமே வந்துடும் இல்லையா? இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் செட்டுன்னு சொல்லுவோம். இந்த சரடு செயின் நைஸ் செயினில் போட்டிருக்கோம். எல்லா சரடுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேயும் அவைலபிள் இருக்குது, தேர்ட்டி இன்ச்லேயும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சில் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் கூட உங்களுக்கு கஸ்டமைஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. அதனால் நீ எந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னாலுமே வெப்சைட்டில் அந்த காலத்தில் அடித்து வச்சிங்க அப்படின்னா நாங்கள் அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிப்போம்.
அதே மாதிரி இந்த செயின் பாருங்கள், உங்களுக்கு சரடு செயின் தான். பட் சொக்கநாதர் மீனாட்சி தாலியில் ஒரு சிம்பிள் செட்டு, நம்ம ஃபுல் ஹெவி செட்டு பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஒரு சிம்பிள் செட்டு. சிம்பிளாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ எயிட்டி. இந்த சொக்கநாதர் மீனாட்சி தாலி செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ எயிட்டி ருபீஸ் ஒன்லிங்க, ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. வீட்டில் இருந்தபடி ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணிங்கன்னா கூட இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்கள் வீடு தேடி நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தாலி பாருங்கள், சிறகு பிள்ளையார் தாலின்னு சொல்லுவாங்க, சக்கரை தாலின்னு சொல்லுவாங்க. அந்த நீங்கள் அதாவது ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்த சொல் சொல்லாகப்பட்டது வந்து மாறுபடும். என்ன மாதிரியான பேர் வச்சு கூப்பிட்றாங்களோ அது குட்டி குட்டியாக வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த தாலியோட ஃபுல் செட்டோட ரேட் வெறும் ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் மட்டுமே, அதாவது thousand four twenty rupees only. Just இந்த ரேட்டுக்கெல்லாம் எங்கேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி செட்டெல்லாம் கிடைக்காது. இது ரெகுலர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். Minimum six month to one year regular use பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்குங்க. இதே சேஃப்டிக்காக மட்டும் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நான் வெளியில் போகும்போது சேஃப்டிக்காக என்னோடய தங்கத்தை உள்ளே போட்டுட்டு இதை வெளியில் போட்டு போவேன்ப்பா, அப்போது இதோட லைஃப் எப்படி வரும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுறத பொறுத்து நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொப்பை தாலியில் இன்னொரு டிசைன். ஸோ இதுலேயும் உருக்கள் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் வரும். ஓகேங்களா, ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வரும் அந்த தாலி. இது வந்து கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம். ஏன்னா ஹிந்துஸ்க்கு மட்டும் கிடையாது, கிறிஸ்டியன்ஸ்க்கு மோஸ்ட்லி நிறைய வெரைட்டி, கிட்டத்தட்ட முந்நூறு டிசைனுக்கு மேலே அவைலபிள் இருக்குது. முந்நூறு தாலி கலெக்ஷன்ஸ்க்கு மேலேயே அவைலபிள் இருக்கிறதுனால உங்களோட மாங்கல்யமும் கண்டிப்பாக எங்ககிட்ட இருக்குங்க. அதே மாதிரி முகப்பு செயின் வெரைட்டி தேவைப்படுது அப்படின்னாலுமே நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கிறிஸ்டியன் தாலி ஃபுல் செட்டோட ரேட் வெறும் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே, தௌசண்ட் டூ எயிட்டி ருபீஸ் ஒன்லிங்க. யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த சரடு பாருங்கள், உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி சரடில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த சரடுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியோட உருவப்படம் வச்சு ரெண்டு சைட்லையும் ரிவர்சபிளில் கொடுத்துருப்போம். ரெண்டு சைட்லேயுமே லக்ஷ்மியோட உருவப்படம் அழகாக க்ளீனாக டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பால்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மல்டி கலரில். இந்த செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வரும். தேர்ட்டி இன்ச்சில் இந்த ம அதாவது பர்டிகுலர் செயின் மட்டும்தான் தேர்ட்டி இன்ச்சில் இருக்கும் முகப்பு செயினை பொறுத்த வரைக்கும். மற்றபடி நார்மலாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி ரெண்டுமே அவைலபிள் இருக்கும். பட் முகப்பு செயினில் ஒரு ஒரு பர்டிகுலர் டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சில் இருக்குங்க. மற்றபடி மீதி எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வந்துடும். நார்மலாக எல்லாருமே வியர் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தான். ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்க, இன்னும் லென்த்தாக தாலி வந்து ரொம்ப கீழே இறக்கி போடுறவங்களுக்கு மட்டும் தேர்ட்டி இன்ச்சு தேவைப்படும். ஓகேங்களா? அந்த முகப்பு வச்ச சரடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வரும். ஓகேங்களா? இந்த செட்டு பாருங்கள், தொப்பத்தாலி டிசைன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, கட்டம் கட்டமாக வந்து இதுவும் தொப்பத்தாலி தான். இதுக்கு பேக் சைடில் நிறைய சிம்பிள்ஸ் வரும். பட் இந்த பர்டிகுலர் டிசைன் இதே மாதிரியான உருக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு அந்த ஸ்டோன் மேங்கோவோட போட்டு வேணும் அப்படின்னா அதோட complete set thousand three fifty rupees only. ஆமாங்க, ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த கம்ப்ளீட் செட் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யத்தில் இன்னொரு வெரைட்டி. ஸோ இந்த மாங்கல்யத்தில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. ஸோ கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யத்துக்கும் ஹிந்துஸ்க்கும் வந்து வேறுபடும். இப்போ லக்ஷ்மி காயினுக்கு பதில் இதில் வந்து மாதா ஜீசஸ் காயின் போட்டிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீசஸ் மட்டும் இருக்கிற கிராஸ் காயின் இருக்குது, அதுவும் நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு குயின் காசுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி காயினும் அவைலபிள் இருக்குது. இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ கிறிஸ்டியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி காயின்கா பதில் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு முறுக்கு செயின், அதாவது சரடு செயினில் த்ரீ பால் செயின் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஓகேங்களா? அடுத்து தொப்பத்தாலி டிசைனில் உங்களுக்கு இந்த ஒரு நார்மலான டிசைன், சரிங்களா, ஒரு நார்மலான தாலி சரடு எப்படி வாங்குவீங்களோ அந்த மாதிரியான டிசைன். உருக்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டோன்ஸ் வச்சும் இருக்குது. ஸ்டோன் இல்லாமல் உங்களுக்கு பிளெயின் உருக்கள் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு சிலருக்கு உருக்கள் மட்டும் தேவைப்படும். ஸோ உருக்கள் மட்டும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டே ரெண்டு மேங்கோ மட்டும் எனக்கு வேணும்ப்பா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதோட price one fifty rupees only. ஓகேங்களா? அடுத்து வந்து பனானா, அந்த வாழை சீப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வாழை சீப்போட ப்ரைஸ் ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி. எல்லாமே சிங்கிள் பேரோட ரேட்டு. அதே மாதிரி லக்ஷ்மி காயின், லக்ஷ்மி காயினோட price just one seventy five rupees only, அதாவது நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. சரடு செயினும் தனித்தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த சரடு பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வி செயினில் உருட்டை சரடு இல்லையா, இந்த சரடு மட்டும் தனியாக கொடுப்பீங்களான்னா கொடுப்போம். அதோட rate just four forty five rupees only, நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அதே மாதிரி இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து delhi யில் இருந்தாலும் சரி, பாம்பேயில் இருந்தாலும், கேரளா, karnataka, மைசூர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Andra பிரதேஷ், இந்த மாதிரி எந்த ஊரில் இருந்தாலுமே கொரியர் அனுப்பி விடுவோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவீங்களா அப்படின்னா கிடையாது, எல்லா ஊருக்குமே அனுப்புவோம். வீட்டில் இருந்தபடி நீங்கள் வெப்சைட்டில் உங்களுக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரிஞ்சவங்க அழகாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் சேம் டே உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். இதே வந்து எனக்கு வெப்சைட்லலாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாது, பட் எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஃபோனில் உங்களுக்கு நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை டைரக்ட் கால் மூலியமாவோ கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித்தின் உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்லேருந்து செவன் டேஸ்க்குள்ளே இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கையிலேயே கிடச்சிருங்க. எந்த ப்ராடக்ட்ஸ் தேவைனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.